வணக்கம்ங்க. Mahalingam Real estate மகாலிங்கம்ங்க. இன்றைக்கி பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ரெண்டு சென்ட்டுங்க. இந்த பூமி தானுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போருமே இருக்குதுங்க. நல்லா ரோடு பேஸில் இருக்குதுங்க. ரோடு பேஸ்னால் பார்த்தீங்கன்னா ரோடு பேஸு ஒரு இரநூத்தம்பது அடி வருங்க. நல்ல ஒரு ரோடு பேஸுங்க. இந்த எழுபத்தி ரெண்டு சென்ட்டுக்கு இவ்வளோ ரோடு பேஸு எங்கேயுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மிங்க. ஒரு சின்ன ஏரியாவில் இவ்வளோ ரோடு பேஸ் பூமி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மிங்க. இந்த பூமிக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இது தார் ரோடு மட்டும் இல்லைங்க, இன்னொரு சைடு மண் ரோடும் இருக்குதுங்க. மண் ரோட்டை காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா மண் ரோடுங்க. வாய்க்கால் ஃபஸ்ட்டு மடைங்க பாருங்கள். மெயின் வாய்க்கால் ஒட்டின மாதிரியே இருக்குதுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற இடம்ங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூளவாடி பிரிவு, பூளவாடி பிரிவுலேருந்து பூளவாடிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எனக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் ரோடு பேஸில் வேணும்னு. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோ யூஸ் ஆகும்னு நினைக்கிறேனுங்க. வந்து பாருங்கள் இந்த பூமியை. கண்டிப்பாக இந்த பூமி எல்லாத்துக்கும் பிடிக்குங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தா எழுபத்தி ரெண்டு சென்ட்டு சேர்ந்து டோட்டலாக முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. முப்பது லட்ச ரூபாய்ங்கிறது ஃபிக்ஸ்டு இல்லைங்க. பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாமுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்ன நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.